ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. சின்ன கேப் கிடைச்சா கூட சரிங்க, மல்லியும் சரி விஜயும் சரி வெண்பாவை அந்த பக்கத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அமுச்சு வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து காலங்காலையிலேயே நம்ம மல்லியும் விஜயும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை ரெடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா மல்லி இருந்துக்கிட்டு தலையை வாரிட்டு பொட்டெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கப்ப ஒரு செயின் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயின் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களால அந்த கொக்கியை மாட்டவே முடியல. அதுக்கப்புறம் விஜய் கூப்பிட்டு, எங்க இதை கொஞ்சம் போட்டு விடுங்கன்னா அதை போட்டு விடுறாரோ இல்லையோ பயங்கரமாக சில்மிஷன் தான் பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்த நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, என்னங்க எந்த நேரம் இப்படியேவா இருப்பீங்க, நம்ம இப்போ வெளியில் போக போகிறோம், இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டைம் ஆகாதா அப்படின்னா, ஏன் என் பொண்டாட்டியே நான் இது பண்ணாமல் யாரோ இதை பண்ணுவான், நான் வந்து எப்போ எனக்கு தோணுதோ அப்போல்லாம் உன்னை கொஞ்சிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு, நான் இப்படியும் பண்ணுவேன், உன் கையை பிடிச்சி இழுப்பேன், உன் இடுப்பில் கை வைப்பேன், இல்லைன்னா உனக்கு முத்த கொடுப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு நம்ம விஜய். என்னங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, வெண்பா எங்கே இருக்கான்னு பார்க்கலாம் நடங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி நீங்கள் போய் பாருங்கள், நம்ம ரெடி ஆகுறதோ நம்ம பேசிக்கிறதோ அப்புறம் கூட வச்சுக்கலாம், முதல்ல வெண்பா தான் முக்கியம்னு சொல்லி மல்லி சொல்ல, அதுக்கப்புறம் விஜய் வந்து அந்த பக்கமும் இந்த பக்கம் தேடிட்டு இருக்காரு, எங்கேயுமே காணோம். அதுக்கப்புறம் தான் விஜய்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது, வெண்பா இந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குடு குடுன்னு ஓடி போய் மல்லியை கூட்டு வர, மல்லி இருந்துக்கிட்டு ஐயோ என்னங்க எப்போ பார்த்தாலும் இப்படி கேர்லெஸ்ஸாகவே இருக்காங்க, நம்ம இந்த ரெசார்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதோட ரெண்டாவது தடவை வெண்பாவை நம்ம தொலைச்சிட்டு நின்றுட்டுருக்கிறது, வெண்பாக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியறதுக்குள்ளே எனக்கு பாடே தீந்துரும் போல இருக்குது, என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க அப்படின்னதும், அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா ரெண்டு பேர், அவங்கக்கிட்ட போய் சொல்ல, ஐயோ நம்ம செய்ய வேண்டிய வேலை வேற யாராவது செஞ்சுட்டா அதுக்கப்புறம் மேடம் தெரிஞ்சால் தப்பாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தேடுற மாதிரியே ஆக்ட் குத்துனுக்குறாங்க. ஏன்னா அப்போதானே அவங்க நிஷா கிட்ட நல்ல பேர் வாங்க முடியும். அதனால் அதுக்கப்புறமா இந்த வெண்பா வந்து கடத்தி வச்சுட்டு அந்த ராஜேஸ்வரோட ஆள் இருக்கார் இல்லையா அடியாள், அவர் இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அது கேட்டால் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, ஏன்டா டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பொண்ணை கடத்தி வச்சுட்டு யாருக்கிட்டையோ பேரம் பேசிகிட்டு இருப்ப, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிங்க் ஆகுது, ஆனால் இப்போ ஒழுங்கு மரியாதை சொல்ல மூஞ்சியே சிங்க்கு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பொலீர்னு உணைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே சொல்கிறாரு, என்னை மன்னிச்சிருங்க மேடம், நான் பணத்துக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்டேன், நான் வந்து புள்ள குட்டிக்காரன் என்னை விட்டுருங்க, இந்த ரெசார்ட்டில் வேலை செய்கிறத வச்சு தான் என் குழந்தை குட்டி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், எங்களுடைய மாத வருமானத்தை நம்பி தான் எங்கள் குடும்பமே இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறையாக கெஞ்சிட்ருக்கான். அதுக்கப்புறம் உனக்கு புள்ள குட்டி இது மேலாம் அக்கறை இருந்திருந்தா நீ இப்படிலாம் பண்ணியிருப்பியா, ஒழுங்கு மரியாதையே சொல்கிறேன் கேளு, இதுக்கு மேலே இந்த வேலை பண்ண அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டின்னு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் காலையில் நாங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடி நீ வந்து டிரைவராக வரப்போகிறான் அப்படின்னு சொன்ன பார்த்தியா, அப்போ எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, என்னடா இது இவன் போய் டிரைவராக வரானேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீ இந்த ஹோட்டலில் வேலை செய்கிற ஆள், நீ எதுக்காக டிரைவராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போவே யோசித்தேன். அதில் மட்டும் இல்லை, நான் இங்கே வந்ததுலேருந்தே உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ குறு குருன்னு பார்க்குறதும், எங்கள் பின்னாடியே சுற்றுறதும், நாங்கள் எங்கே போகிறோம் எங்கே வரோன்றதை பார்க்குறதும், அதுக்கப்புறம் யாருக்கிட்டையோ போய் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். அது யாருன்னு எனக்கு தெரியல. இப்போ நீ சொல்லலை, உன் மூஞ்சிலேருந்து தக்காளி சட்னி பொல பொலன்னு வெளியே வந்துடும், ஒழுங்கு மரியாதை சொல்லணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்ல வராரு. எல்லாத்துக்கும் காரணம் ராஜேஸ்வரி மேடம் தான். அந்த மேடம் வந்து எங்கள் ஹோட்டல் மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவருக்கு டீப்பஸ்ட்டு ஃப்ரெண்டு. அவங்க சொன்னதுனால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப காலமாக இந்த ஹோட்டலில் வேலை பார்க்கறதுனால நம்பிக்கையாக அந்த வேலையை எனக்கு கொடுத்தாங்க. அதை மட்டும் நான் செஞ்சு கொடுத்தா எனக்கு 1 லட்சம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் பணத்தாசையில் தான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டேன் மேடம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, உங்கள் காலில் கூட விழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கதறி கதறியால் நம்ம விஜயும் மல்லியும் சேர்ந்துட்டு அவனை பொல பொலன்னு பொழந்து எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிஷாவோட 2 ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வேத்து ஊத்திடுது. ஏன்னு தானே பார்க்குறீங்க, என்னடா இது, அந்த குழந்தைய கடத்துறதுக்கு பிளான் போட்டதுக்கே உனக்கு இந்த இதுன்னா நம்ம வந்ததே அதுக்காக தான் தெரிஞ்சால் நம்மளை சும்மா விடுவாங்க, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டுக்குள்ள உஷாராயிடுந்துங்க. ஆனாலும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் மாட்ட தான் போகிறீங்க. ஆனால் இப்போ இல்லை, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் மாட்டுவீங்க. ஒரு நாள் என்ன, நான் அடுத்த நாளே மாட்டுறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் இப்போதைக்கு தப்பிச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை மனசில் குழி தோண்டி போச்சுருங்க. நம்ம இங்கே மல்லியும் சரி விஜயும் சரி ரொம்ப கிளவர், கொஞ்சம் யோசித்தாலும் அதை பெருசாக இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்ப்பாங்க. அதில் மட்டும் நீங்கள் மாட்டினீங்க உங்கள் 2 பேரையும் மறுகையாக சால்னா பண்ண போகிறாங்க. அது வரையும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு குட்டி அட்வைஸை கொடுத்துட்டு இன்றைக்கி எபிசோடை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.